ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் என்னைக் கொன்றுபோட்டாலும் அவர்மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம்பண்ணுவேன்.
மனுஷ வாழ்க்கையில் மிக முக்கியமான காரியம் நம்பிக்கை என்பது. நம்பிக்கையும் மனுஷனுடைய வாழ்க்கையும் பிரிக்கப்பட முடியாத ஒன்றாக காணப்படுகின்றது. அநேக நேரங்களில் மனுஷர்கள் நம்ப வேண்டிய இடத்தையும் சூழ்நிலையையும் சரியாக நிதானிக்காமல் நம்பிக்கையை வைக்கிறதுனால் வாழ்க்கையில் தோல்விகளும் ஏமாற்றங்களும் உண்டாகின்றது. யோபு என்கிற பக்தன் தன்னை குறித்து சொல்லும் பொழுது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று குறிப்பிடுகின்றார். தேவன் மேல் அவர் அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தார். இந்த வார்த்தைகளை யோபு தன்னுடைய சுபிட்சமான காலத்திலும் ஆசீர்வாதம் நிறைந்திருந்த காலத்திலும் சொல்லவில்லை. வாழ்க்கையில் மிக கடினமான சூழ்நிலை வழியாய் போய்கொண்டிருந்த போதுதான் இதை சொல்லுகின்றார். பொதுவாக மனுஷர்களுடைய நம்பிக்கை எங்கே சாதகமான சூழ்நிலை இருக்கின்றதோ அதைத்தான் மையப்படுத்தி இருக்கும். யோபு எந்த மனுஷனையும் சூழ்நிலையும் வார்த்தைகளையும் நம்பவில்லை. மாறாக தேவன் மேல்தான் அவர் முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தார். அநேக நேரங்களில் மனுஷர்களுக்கு ஏற்படுகின்ற தவறு, மனுஷர்களையும் அவர்களுடைய வார்த்தைகளையும் நம்புவார்கள். ஆனால் தேவனையும் அவருடைய வார்த்தைகளையும் நம்புகிறதில் குறைவுள்ளவர்களாக காணப்படுவார்கள். யோபுவனுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதல்ல. தேவனை எல்லாவற்றிற்கும் மேலாக நம்பினார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தரை நாம் எந்த அளவுக்கு நம்புகின்றோம்? தேவன் எல்லாவற்றிற்கும் போதுமானவர் என்று சொல்லுகிறது உண்மைதான். ஆனால் சூழ்நிலைகளின் மத்தியில் அந்த வார்த்தைக்கு ஏற்றாற்போல் நாம் வாழுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்பத்தக்க சூழ்நிலை இல்லாமல் இருந்த போதிலும் யோபு கர்த்தரை முழுமையாக நம்பினார். ஒரு சதவீதம் கூட நம்புகிறதற்கு ஏற்ற நிலை இல்லாமல் இருந்த போதிலும் யோபு கர்த்தரை முழுமையாக நம்பினார். அந்த நம்பிக்கை வெட்கப்பட்டு போகவில்லை. நம்முடைய நம்பிக்கை எதன் மேல் இருக்கின்றது? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருப்போமானால் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல பெயரிட்டு அழைத்து நமக்கு கொடுப்பார். தவறானவைகளை சரிப்படுத்தி கொடுப்பார். மனுஷரால் முடியாதவைகளை நமக்காக சாதித்து கொடுப்பார். மாறாக சூழ்நிலைகளையும் மனுஷர்களையும் நம்பி இருப்போமானால் இவை எல்லாவற்றிலும் தோல்விகளை சந்திப்போம். ஆகவே இந்த காலை வேளையில் கர்த்தர் மேலுள்ள நம்முடைய நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்ளுவோம். ஆசீர்வாதமாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பி பின் செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். நம்பத்தகாத சூழ்நிலைகளையோ மனுஷர்களையோ வார்த்தைகளையோ ஒரு காலும் நம்பி ஏமாந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.